Sri Sivashakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் நம்ம வீடியோ பெண்டிங் ஆயிடுச்சு. இனிமேலும் நம்மளுடைய வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா வரும், பாருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறதுனா வந்து என்ன, ஒரு கிரகம் நார்மலான நிலையில இருந்தா என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவானை வந்து பார்த்து பயப்படாத ஒரு நபரே கிடையாது. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம். அவர் ஒரு ராசிக்கு வந்து 2.5 வருஷம் பயணம் செய்யறாரு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5 ஆண்டு காலம் அவருடைய பயண காலம். ஒரு ராசிக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி 2.5 வருஷம் 2.5 வருஷம் 2.5 வருஷம் மூணு ஷிஃப்டா நடக்கிறதுனால இந்த சனியினுடைய தாக்கத்தை பார்த்து பயப்படாத ஒரு நபரே இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, அதாவது நல்ல நிலையில இருந்தாலும் கூட ஏழரை சனி வருது அப்படின்னாலே ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும். அப்ப இந்த சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி தமிழுக்கு, அதாவது 13/7/2025 வக்ரம் ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிற காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி 28/11/2025 வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன்கிழமை வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இதனுடைய இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ரத்துல இருக்கக்கூடிய காலம் எந்த ராசிக்கு நல்லதை செய்யும், எந்த ராசிக்கு ஒரு சில கெடுதல்களை செய்யும், இந்த விஷயத்த நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே மேசம் முதல் மீன வரை நம்ம விரிவா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்துருவோம். கருணை உள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, கருணை, நீதி, நியாயம், நேர்மை இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள் துலாம் ராசி நபர்கள். அவங்களுடைய பேச்சு, வார்த்தை, செயல், நடைமுறை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைச்சு செயல்படக்கூடிய ஒரு நபர்கள் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியை பற்றி ஏன் நம்ம இவ்வளவு சொல்றோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 4ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி சனி பகவான், உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் கூட. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் பெறுவார்.
ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுறது, வக்ரம் பெறுறது, அஸ்தமனம் ஆகிறது எங்க வேணாலும் ஆகும். உச்சம் பெறுறது அப்படிங்கிறது துலாம் ராசியில தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் பெறுறது. அப்ப இந்த துலாம் ராசியில உச்சம் பெறக்கூடிய இந்த சனி பகவான் நீதி, நியாயம், நேர்மை இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைபிடிச்சு அந்த கோட்பாட்டுல கட்டுப்பாட்டுல இருந்து வாழக்கூடிய ஒரு கிரகம் அது. இருக்கக்கூடிய நபர்கள் அதுவுமே அதுலதான். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த துலாம் ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அந்த ஒரு கோட்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் கூட. சரி, இந்த 4க்கும் 5க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் 6ஆம் இடத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. 6 அப்படிங்கிறது சத்ருஸ்தானம், நோய் நொடியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த போய் வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ல அசுபஸ்தானத்துல அசுப கிரகம் இருக்கிறது நல்லதை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஆனா அவர் வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வகையில ஒரு பிளஸ் பாயிண்ட்டும் கூட, ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் கூட. மைனஸ் பாயிண்ட் ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த விதி ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகம் அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, லக்னம் நல்ல லக்னமா இருக்கு, லக்னாதிபதி நல்ல ஸ்ட்ராங்கா இருக்காரு, ராசி நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கு. உங்களுடைய லக்னாதிபதியவோ ராசிநாதையோ குரு பார்வைக்குல சுக்கிர பார்வைக்குல இந்த ஒரு அமைப்புக்குள்ள இருக்கு, சுப கிரகங்களோடு இணைவுல இருக்கு. இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் நல்ல நிலைமைக்கு உருவாக்கி விட்டுரும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசியில இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கும் 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அப்ப எப்படி இருக்கும்? 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லி சொல்றோம். பாக்கியம் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். 9லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் வீட்டு அதிபதி 9ல சூரியன் இருக்காரு. 9ல சூரியன் இருக்கக்கூடிய விஷயம் காரக பாவக நாஸ்தி. அப்ப அப்பாவினுடைய இந்த ஜாதகருடைய அமைப்புக்கு அப்பாவினுடைய உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த ஒரு நிதானமான செயல், அவருடைய கவனமான செயல்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் நல குறைபாட்டுகள்ல கவனமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு நன்மையை தரும். பொதுவா அந்த சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பயம் கலர்ந்த ஒரு பக்தி அப்படிங்கிறது வந்துடும். சனியினுடைய தாக்கம் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டாலே அந்த பயம் கலந்த ஒரு பக்திங்கிற ஒரு விஷயமும் வந்துடும். அந்த பயம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சனி பகவான் வந்து இப்ப ஏழரை சனி நடக்குது ஒரு ராசிக்கு அப்படின்னா 7.5 ஆண்டு காலம் ஒரு பாதிப்பு.
சனி அப்படின்னாலே பாவக்கிரகம்னு சொல்றோம். அது கொடூர பாவியா இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பார்வையிலேயோ இல்ல சனி வந்து ஒரு ராசிநாதன் லக்னாதிபதியோட இணைவு பெறுறதோ, இல்லை 7க்கு 7 இருக்கிறதோ, இல்லை இதை பொறுத்தளவுக்கு வக்ரமாகி பார்க்கிறதோ, இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஒரு சில பலவீனத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்பு உண்டு. வக்ரம் பெறுறதுங்கிறது ஒரு சிலருக்கு பலமாகவும் உண்டு இல்லையா? அப்ப இந்த சனியை பத்தி நம்ம பயப்படுறோம் அப்படின்னா இந்த ஏழரை சனி காலங்கள்ல 7.5 ஆண்டு காலங்கள் ஒரு தன்னைத்தானே யாருன்னு ஒரு புரட்டி போட்டு ஒரு பயம் கலந்த பக்தியை ஏற்படுத்துது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயிக்க போகுதுன்னு அர்த்தம். ஒருவருக்கு வாழ்க்கையே கூட போயிடும். வாழ்க்கையில 0 லெவலுக்கும் போனவங்களும் உண்டு, வாழ்க்கையில உச்ச லெவலுக்கு போனவங்களும் உண்டு. சனி தசை, சனி புத்தி, சனி வக்ரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல. அப்ப எந்த காரணத்தை கொண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பலவீனம்ங்கிறது அவரவருடைய விதியினுடைய அமைவை பொறுத்து, அவருடைய கர்மாவினுடைய வினையை பொறுத்து. கர்ம வினை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இத்தனை வயசுல நீ இதை அனுபவிக்கணும், இத்தனை வயசுல நீங்க அனுபவிக்காம இருக்கணும், இத்தனை வயசுல கஷ்டப்படணும், நல்லது நடக்கணும், இதெல்லாம் நிர்ணயிச்ச விஷயம். அது வந்து நம்ம அப்பப்ப அப்பப்பத்தான் மட்டும் உணர முடியுமே தவிர முதல்லயே நம்ம இதை உணர முடியாது. அப்ப என்ன ஆகும், இந்த சனி பகவான் வக்ரமாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா கூட இருக்கலாம். 9ல குரு இருந்து உங்களுடைய லக்னத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியை, துலாம் ராசியா இருக்கட்டும் துலாம் லக்னமா இருக்கட்டும், அதை பார்க்கிறாரு. 5ஆம் பார்வையா பார்க்கறதுனால குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாம குழந்தைகள்னால பெரியவங்களுக்கு நல்லது நடக்கவும் வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணியத்துக்கு நல்லது உண்டு, குலதெய்வத்துக்கு நல்லது உண்டு. வெளியில போய் தங்கி இந்த மாதிரி உள்ளவங்களாம் பூர்வீகத்துல வந்து குடியிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். இந்த மாதிரி உள்ள விஷயம் 5ஆம் இடம். அது இல்லாம உங்களுடைய 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானத்தை குறிக்கும், முயற்சி ஸ்தானத்தை குறிக்கும். நீங்க மந்தமான சூழ்நிலையிலேயே இது வரைக்கும் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சூழ்நிலையில இருந்தாலும் சரி, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது குரு இருக்கக்கூடாது எந்த இடமா இருந்தாலும் பார்க்கிற பார்வைக்கு பலன் 100% உண்டு. அப்ப அந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றாங்கல்ல. ஒரே ஒரு இளமையில உள்ள ஒரு திருமணம் ஆகாம இருக்கு, அவங்களுக்கு குரு பார்வை வருது அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்பு உண்டு. தொழில் பண்றேன், குழந்தை பேர் இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வியாழன் குருவினுடைய பார்வையில இருக்கையில நல்ல விஷயம் நடக்கும். ஒரு கிரகம் சூரியனுடைய ஒளி படாம அந்த கதிர்வீச்சுகள் கிடைக்காம இருக்கக்கூடிய காலகட்டம் தான் வக்ரகதி காலம்.
இந்த வக்ரகதி காலத்துல அதனுடைய கதிர்வீச்சுக்கள் இந்த கிரகத்தினுடைய அந்த 9 கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்களுமே நமக்கு உள்வாங்கக்கூடிய சக்தி உண்டு. இந்த பிரபஞ்சமே அந்த கிரகத்தினுடைய அடிப்படையிலையும் இயங்குது. பிரபஞ்சத்துல நம்மளும் வந்து ஒரு விதிவிலக்கெல்லாம் கிடையாது. நமக்கும் அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில கதிர்வீச்சுக்கள் கிடைச்சா மட்டும்தான் அந்த விதமான ஆக்டிவேஷன் நடக்கும். இப்போ குரு பார்க்குது அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் உண்டாகும். அப்படி ஒரு வாய்ப்புகள் உண்டு, அவரவருடைய விதி ஜாதகத்தை பொறுத்து. இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக முயற்சிகள் சாதனை ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடத்தை பார்க்கறாரு, ராகு இருக்கக்கூடிய இடத்த. பொதுவா வந்து 5 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 5. இன்னைக்கு கோச்சாரம் அதுதானே, இன்னைக்கு தசாபுத்தி அதைத்தான் வேலை செய்யும். தசாபுத்தியும் கோச்சாரமும் சந்திரனை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். உங்களுடைய விதி ஜாதகம் மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்தை மையமா வச்சு எடுக்கக்கூடியது. அப்ப இந்த லக்னத்தை மையமா வச்சு எடுத்தாலும் சரி, இந்த ராசியை மையமா வச்சு எடுத்தாலும் சரி, துலா லக்கணமா இருந்தாலும் சரி, துலாம் ராசியா இருந்தாலும் சரி, அப்ப உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பாக்குறாரு அப்படின்னா ராகு தான் அங்கே இயக்குவார். அப்ப அந்த 5ஆம் இடத்தை இயக்கக்கூடிய அந்த ராகு உங்களுடைய வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்துவார், சகல செல்வங்களையும் அள்ளி கொடுத்துருவார். ராக போல கொடுப்பார் இல்லை, கேத போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லி பழமொழியே இருக்கு. ஆனா ராகு கேது அப்படிங்கிறது ஒருவருக்கு நல்லவராகவும் இருக்கும், ஒரு சில கஷ்டங்க சூழ்நிலையும் கொடுக்கும். ஆனா இன்னைக்கு உங்களுடைய 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்லதைத்தான் செய்யணும், கெட்ட விஷயம் செய்ய வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு பார்வையும் இருக்கு, அதாவது சுபக்கிரகமும் பார்க்கறதுனால. அப்ப இந்த உங்களுடைய ராசி உங்களுடைய 3ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால அது ஒரு நல்ல வாய்ப்பாவே பயன்படுத்திக்கலாம். இந்த ராசியில துலாம் ராசியில வந்து முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாருங்க, எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யோசனை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா டபுள் டபுளா பண்ணுவாங்க. இதை பண்ணுவோமா, அதை பண்ணுவோமா, இதை பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு நினப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய இந்த ராசியினுடைய நட்சத்திர பாதங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதியா மாறும். தலையற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படின்லாம் ஒரு இது பிரிச்சிருக்காங்க. ஆனா இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் எல்லா சகல செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். முருகனை நம்பினோர் கைவிடப்படார், கைவிடப்பட்டதே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அப்ப முருகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கைவிட மாட்டார் அப்படிங்கிறனால இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறதுனால ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் வழிபாடு, முருகப்பெருமானுடைய பழனிமலை வழிபாடு இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது ஆறுபடை வீடுகள்ல எந்த வீடா இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஒவ்வொரு வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. பயப்பட வேண்டியதில்லை இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டம்னு அர்த்தம். ராகு நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து நிதானத்தோட செயல்பட்டு அதுல வெற்றியை காணக்கூடிய ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்கள். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டப்படுத்துவார். ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு நாகம். இந்த நாகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு வந்து தோஷம் அப்படின்னு சொல்றதுங்கிறது வேற, இந்த ராகு அப்படிங்கிறது நன்மை செய்யறது அப்படிங்கிறது வேற. ஒருவேளை உங்களுடைய ராகு தசை ராகு புத்தியில நான் உயர்ந்தேன் அப்படின்னு சொன்னவங்களாம் உண்டு. எனக்கு நிறைய லாட்ரி சீட் அடிச்சு அப்படியெல்லாம் சொன்னவங்களும் உண்டு. ராகு தசை ராகு புத்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து மாந்திரிகத்துல அகப்பட்டுட்டேன், மாந்திரிகம் கத்துக்கிட்டேன். இப்ப ராகு சனி குரு கேது இந்த மாதிரி எல்லாம் வந்து இணைவு இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாந்திரிக லைன்ல ஏதாவது ஒரு வகையில கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ மாந்திரிக சம்பந்தமாவே அந்த அமைப்புகளையும் இருப்பாங்க. மாந்திரிகத்தினால பாதிக்கப்படுறவங்களும் உண்டு. ஒருவருக்கு பலம் அப்படின்னா மாந்திரிகம் கத்துக்குவாரு, பலவீனம் அப்படின்னா மாந்திரிகத்தால பாதிக்கப்படுவார். இப்படி ஒரு வகையும் உண்டு. அந்த மாந்திரிகம்ங்கிறத அப்புறம் பேசுவோம். விசாக நட்சத்திரம் அடுத்து குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ஒரு ராசியில 3 கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கும். அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், செவ்வாய், ராகு, குரு, இந்த அமைப்பு உண்டு. அப்ப இந்த கிரகங்கள் அவருக்கு சாதகமா இருந்தா நல்லதுதானே நடக்கும். சார பரிவர்த்தனையும் இருக்கு, அந்த மாதிரியும் உண்டு. கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனையில இருக்கும். இந்த இவங்க வீட்டுல அவங்க வீட்டுல மாத்தி மாத்தி அந்த மாதிரி குடியிருக்கவும் வாய்ப்பு உண்டு. அப்ப அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில வெற்றி அப்படிங்கிறது அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த துலாம் ராசிக்கும் நீதி, நியாயம், நேர்மைன்னு செல்லக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய இப்போ ஒரு வெற்றியானது நல்ல அமைப்புக்குள்ள உண்டு. நீங்க செய்யும் தொழில்கள் எதுவா இருந்தாலுமே முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. முழுமையான விஷயத்துல இறங்குங்க. நன்றி, வணக்கம்.